கலங்கினார் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் இப்போ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஆமா, டிசம்பர் வரை டில்லி. ஏன்னா டிசம்பர் வரை யாருக்கும் அவங்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஏதோ இது வந்து ஞானத்தை தருமா, ஞானம்ன்றது வச்சுட்டு அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்ற கருத்தை நான் உங்ககிட்டயே விடுறேன். இந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, சப்ளையர்கள்லாம் இருப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்றவங்கலாம் இருப்பாங்க, கவர்மெண்ட் சப்ளையர்லாம் ஃபாரின் சப்ளையர், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து செங்கோட்டையனுக்கு வந்து போன்ல பேசி அவருக்கு ஒரு அனுதாபம் தெரிவிச்சது தான் கூட்டு வந்தாங்களாம். முந்நூறு ரூபாய் காணா ரொட்டி எல்லாம் கொடுத்து இங்க கூட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடத்தினார். மீட்டிங் தான் சொல்ல முடியும், மாநாடுலாம் சொல்ல முடியாது. ஒரு தலைக்கு முந்நூறு ரூபாய். அதாவது திருப்பூர்ல இருந்து நிறைய பேர் அழைச்சிட்டு வந்தாங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதியில இருந்து லாரி லாரியா வந்து இறங்கினாங்க. எதுக்கு மா ஹலோ வணக்கம் தோழர்ஜி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். கலங்கினார் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் இப்போ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். திரு செங்கோட்டையன் அவர்கள் கோயம்புத்தூர் விமான நிலையத்துல வரும்போது மிகப்பெரிய ஒரு கூட்டம், அதாவது பணம் கொடுக்காம ஒரு வந்த கூட்டம். அதை கண்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் கண் கலங்கியபடி தன்னுடைய முக்கிய நபர்களிடம் பேசியிருக்கிறார். ஒரு ஜோதிடரையும் சந்தித்திருக்கிறார். அவர் கையில கலர் கலரா கயிறு கட்டி விடுவார், அவ்வளவுதான். இதுக்கு காரணம் என்ன என்பதை பத்திலாம் நம்ம பேச வேண்டாம். அவருக்கு வந்து ஜாதகத்துல கேது ரொம்ப பலமா இருக்கான் இந்த நேரத்துல. அந்த கேது வந்து ஞானத்தை தருமா, ஞானம்ன்றது வச்சுட்டு அரசியல் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்ற கருத்தை நான் உங்ககிட்டயே விடுறேன். நீங்களே கமெண்ட்ல உங்க பதில பதிவு பண்ணுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடத்தினார். மீட்டிங் தான் சொல்ல முடியும், மாநாடுலாம் சொல்ல முடியாது. ஒரு தலைக்கு முந்நூறு ரூபாய். அதாவது திருப்பூர்ல இருந்து நிறைய பேர் அழைச்சிட்டு வந்தாங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதியில இருந்து லாரி லாரியா வந்து இறங்கினாங்க. எதுக்கு மாநாடுக்கல்ல மீட்டிங்க்கு நிறைய இந்திக்கார பசங்க வந்திருந்தாங்க. கேட்டா தீன் சோ ரூபியான்றான். முந்நூறு ரூபாய் கொடுத்து கூட்டு வந்தாங்களாம். முந்நூறு ரூபாய் காணா ரொட்டி எல்லாம் கொடுத்து இங்க கூட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். எதுக்காக தமிழ்நாடு அனைத்தும் விட்டுட்டு கோபியில மட்டும் அவருக்கு ஏன் ஒரு கலக்கம் அப்படின்னா, ஒரு மனசாட்சி எல்லாருக்குமே உறுத்தும். திரு பன்னீர்செல்வத்தை வெளியில அமிச்சது, திரு டிடிவி தினகரன் அமிச்சது, திருமதி சசிகலா அமிச்சது, அதெல்லாம் கூட அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பா தெரியல. செங்கோட்டையன் போனது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. ஏன் எதுக்கு இதை அப்படியே ஓரமா வச்சுடுங்க. ஏன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய தொழிலதிபர்கள், அதாவது செல்வந்தர்கள் அதிகமா உள்ளவங்க, செல்வந்தர்கள் அதே கவுண்டர் சமுதாயத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து அவர்கிட்ட ரொம்ப ஆஹ் இரக்கம், அதாவது அனுதாபப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த நிலைமை வந்துச்சே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எதிர்பார்க்காம நடக்கிறது தான் அரசியலும் அதிர்ஷ்டமும். அதாவது நிறைய தொழிலதிபர்கள் வந்து இன்னைக்கு மறைமுகமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, சப்ளையர்கள்லாம் இருப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்றவங்கலாம் இருப்பாங்க, கவர்மெண்ட் சப்ளையர்லாம் ஃபாரின் சப்ளையர், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து செங்கோட்டையனுக்கு வந்து போன்ல பேசி அவருக்கு ஒரு அனுதாபம் தெரிவிச்சது தான் எடப்பாடி பழனிசாமி காதுக்கு வந்ததுதான் மிகவும் கதறதுக்கு காரணம். கண் கலங்கி நின்றார், அந்த நிலையில இன்னைக்கு போயிட்டார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோபிச்செட்டிப்பாளையத்துல மீட்டிங் ஒரு பிரம்மாண்டமா நடத்தினா அது எவ்வளவு தெரியுமா செலவாச்சு? ஒரு தலைக்கு வந்து முந்நூறு ரூபாய் வைங்க, முந்நூறு ரூபாய் அந்த மிச்சம்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு நானூறு ரூபாய் வரும் செலவுக்கு. எவ்வளவு பேர் வந்தாங்க? ஒரு பத்தாயிரம் பேருக்கு நானூறு ரூபாய் நீங்களே கணக்கு போட்டுங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண காசு தான். இதுதான் அவர் செலவு செய்திருக்கிறார். இருந்தாலும் திரு செங்கோட்டையன் இந்த அளவுக்கு ஒரு பிரபலம் ஆவார்னு சொல்லி அவர் நினைச்சு கூட பார்க்கல. இந்த கதை இப்படி இருக்கட்டும். டிசம்பர் வரை டில்லி. ஏன்னா டிசம்பர் வரை யாருக்கும் அவங்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஏதோ சில விஷயங்கள்லாம் வேற நடந்திருக்கு. இங்கிருந்து நாலு கார் மாறி போனார் தெரியுங்களா? அதுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பொது செயலாளர்னு ஒண்ணு மறைஞ்சுதான் போனோம். திமுக பொது செயலாளர் கூட மறைஞ்சு மறைஞ்சு போய் தான் டெல்லியில பார்த்தார். இந்த பக்கம் ஒரு பொது செயலாளர் திரு புஸ்கி புஸ்லி ஆனந்தன் ஒருத்தர் இருக்கார், அவரும் ஆள் காணாம போயிட்டார். இதுல இருந்து பொது செயலாளரும் வந்து நாலு கார் மாறி போன வரலாறுலாம் இருக்கு. டெல்லி திரு அமித்ஷா அவர்களை சந்திக்க போகும்போது நாலு கார் மாறி மாறி போய் தான் உள்ள சந்திச்சார். இதெல்லாம் யாருமே மறுக்க முடியாது. இது அவங்களுக்குள்ள ஒரு பர்சனல். அவங்க வந்து டிசம்பர் வரைக்கும் ஏதோ ஒரு டைம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறமா தான் இறங்குவாங்க போல இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. கண் கலங்கினார் என்பது வந்து உண்மை. செங்கோட்டையனுக்கு இவ்வளவு பெரிய மவுசு வந்துச்சே, நம்ம நம்ம கிட்ட இருந்து எல்லாமே போயிட்டாங்களே பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் சொல்லி ஒரு பக்கம் வேதனை இருந்தாலும், இதோ டிசம்பர் மாசம் வந்து இன்னைக்கு தேதி ரொம்ப நெருங்கிடுச்சு. டிசம்பரே முடியறதுக்கு வந்து இன்னும் ஒரு இருபத்தி எட்டு முப்பது நாள் தான் இருக்கு. இந்த நிலைமையில வந்து அவங்க என்ன அப்படி டைம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. வாசகர்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இவர் கண் கலங்கினது உண்மையா பொய்யான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணலாம். ஆனா ஜோதிடர்கிட்டையும் அவருடைய நெருக்கமான ஒரு சகா கிட்டையும் அவர் கண் கலங்கிய விஷயம் வந்து தெரியும். ஜோதிடர் சோழியை உருட்டி போடும்போதே எட்டாம் நம்பர் தான் வருதான். இதெல்லாம் வந்து நம்ம காமெடி எடுக்கக்கூடாது. பாவம் ஒரு மனுஷன் வந்து சூழ்நிலை இறங்கும் போது நம்ம வந்து அனுதாபம் தான் பண்ணணும். ஆனா உண்மையிலே அனுதாபம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு அனுதாபலை வீசுறது வந்து உண்மைதான். அதை கண்டுதான் இவர் வந்து மனவேதனைப்படுறார். இந்த நிலைமையில இருக்கு. உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தயவு செய்து பதிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.